SahibTalks ஊடகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய காணொலியில எலெக்ஷன் சர்வேல மிக முக்கியமான, மிக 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 முக்கியமான VVIP தொகுதி ரெண்டு தொகுதியை பற்றி நம்ம முக்கியமா பார்க்க போறோம். குறிப்பா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய கொளத்தூர் தொகுதி, அந்த தொகுதியின் நிலவரம் என்ன, தற்போதைய நிலவரம் என்ன, கடந்த 4 ஆண்டுகள்ல கொளத்தூர் தொகுதியுடைய நிலைப்பாடு என்ன, அதுக்கு என்னெல்லாம் அரசாங்கம் செய்திருக்கிறது, அதுபோல எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய சொந்த தொகுதியான எடப்பாடி தொகுதி நிலைமை என்ன, இது பற்றிய ஒரு அலசி விட்டு இந்த ரெண்டு தொகுதியுடைய இப்ப நின்னாங்கன்னா எவ்வளவு ஓட்டு சதவீதம் வாங்குவாங்க என்பதையெல்லாம் பார்ப்போம். குறிப்பா கொளத்தூர் தொகுதியா இருக்கட்டும், எடப்பாடி தொகுதியா இருக்கட்டும், ரெண்டுமே ரெண்டு பெரும் ஆளுமையுடைய தொகுதி. கொளத்தூர் தொகுதியில முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்கனவே ஹாட்ரிக்ல வின் பண்ணியிருக்காரு. 2011, 2016, 2021 3 சட்டமன்ற தேர்தலிலும் ஹாட்ரிக் வெற்றி பெற்றிருந்தார். அதுபோல அண்ணன் எடப்பாடியார் அவர்களும், எடப்பாடி பழனிசாமி அவர்களும் 2011, 2016, 2021 சட்டமன்ற தேர்தலில் ஹாட்ரிக் வெற்றி பெற்றிருக்கிறார். என்ன நிலவரம் என்பதை பார்ப்போம். இது போன்ற காணொலிக்கு SahibTalks ஊடகத்தை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இது போன்ற காணொலிகளை அனுப்பி தாருங்கள். நேரடியாக தலைப்புக்கு செல்வோம். முதலில் கொளத்தூர் அசம்பிளி, கொளத்தூர் தேர்தலை பொறுத்தவரையில 2021 திமுகவுடைய தலைவர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய MK Stalin அவர்கள் 1,05,521 வாக்குகள் பெற்றாங்க. கிட்டத்தட்ட 60% வாக்குகளை வந்து கொளத்தூர் தொகுதியில பெற்றார். அவருக்கு எதிர்த்து போட்டியிட்ட ஆதிராஜாராம் அவரும் வந்து அதிமுக மிக முக்கியமான ஒரு புள்ளிதான். அவர் என்ன பண்ணாருன்னா 35,138 வாக்கு தான் பெற்றார். சற்றப்ப பார்த்தீங்கன்னா 20% வாக்குகள் தான் பெற்றார். அவர் பெற்ற வாக்குகளை விட 3 மடங்கு அதிகமாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெற்றார் 2021. 2016 அப்ப என்னன்னா அப்பவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 54% பெற்றார் மு க ஸ்டாலின். அதே கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில சற்றப்ப 91,303 வாக்குகளை பெற்றாரு. அவர் எதிர்த்து போட்டியிட்ட JCD Prabhakar வந்து 53,000 வாக்குகள் பெற்றார். சரி, 2011 காலம் கலைஞர் பீரியட்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது கூட அப்போ பார்த்தீங்கன்னா அதே மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து 68,000 வாக்குகள், அப்போ 48%. சைதை துரைசாமி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் சைதை துரைசாமி அவர்கள் வந்து 65,000 வாக்குகள் செட்டப்போ 60 அவங்க கொஞ்சம் நெருக்கமாக வந்தார் 2011. ஸோ ஹாட்ரிக் வெற்றி பெற்ற தொகுதி வந்து இந்த கொளத்தூர் தொகுதி. எடப்பாடி தொகுதி என்ன அப்படின்னு பார்க்கணும். அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பொறுத்தவரையில் அவருக்கு மிக ராசியான தொகுதி. அவருடைய பேரே எடப்பாடி பழனிசாமி என்று சொல்லக்கூடிய அளவுக்குள்ள தொகுதி. 2021 அண்ணன் எடப்பாடியார் 1,63,154 வாக்குகள், சற்றொப்ப 66% வாக்குகளை பெற்று பெருவாரியான வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவை சேர்ந்த சம்பத்குமார் அவர் வந்து 69,352 வாக்குகள், அவரை விட சற்றொப்ப 1 லட்சம் வாக்குகளுக்கு கொஞ்சம் குறைவாக வந்து வெற்றி பெற்றார் எடப்பாடியார். எடப்பாடியார் பெற்ற வாக்குகள் 66.2727. அதுபோல திமுக வேட்பாளர் வந்து 28.17. இது 2021 நிலவரம். 2016 அதே எடப்பாடியார் அவர்கள் 98,703 வாக்குகளை வெற்றி பெற்றார், ஜெயலலிதா அம்மா சிஎம் இருக்கிற காலத்துல. அப்போ PMK அவரை எதிர்த்து போட்டியிட்டது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அண்ணாதுரை அவர்கள். அவர் 56,000 ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி தோல்வியை 56,000 ஓட்டுகளை மட்டுமே பெற்று தோல்வியை தழுவினார். 2011 அதே எடப்பாடி தொகுதியில வந்து அண்ணன் எடப்பாடியார் தான் வந்து இருந்தார். அப்பவும் பார்த்தீங்கன்னா 1,04,000 ஓட்டு வந்தார். இப்படி இரண்டு பெரும் ஜாம்பவான்கள், முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர், இந்த ரெண்டு உடைய தொகுதி. அந்த தொகுதியுடைய தற்போதைய நிலவரம் என்ன? இதை ஏன் நம்ம வந்து சொல்றோம்னா, அதாவது டிஎம்கே உடைய திமுகவுடைய அரசுடைய ஆளுமையால் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்கிற திட்டத்துல எடப்பாடி தொகுதியை முதல்வர் ஸ்டாலின் புறக்கணித்து விட்டார். என் தொகுதிக்கு எதுவுமே அவர் செய்யறதில்லை, எதை செய்தால் கோரிக்கை வைத்தாலும் மறுக்கப்படுது, திமுக எம்எல்ஏக்கு மட்டும் அவர் என்ன செய்யறாரு, ஃபேவர் பண்றாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை அண்ணன் எடப்பாடியார் வந்து தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லக்கூடிய இந்த தேர்தல் பிரச்சாரங்களை பார்த்தீங்கன்னா கடுமையான கூட்டம், கூட்டம் கூடுகிறதா கூட்டப்படுகிறதா என்ற கேள்வி பக்கம் இருக்கட்டும். அந்த கூட்டத்துக்கு மத்தியில் என்ன சொல்றாருன்னா, உதாரணமாக கடந்த 2 தினங்களாக தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துல பிரச்சாரம் செல்லும் இடமெல்லாம் என்ன செய்வாரு, அதிமுக வெற்றி பெற்று விட்டது, அதிமுக வெற்றி பெற்று விட்டது அண்ணன் எடப்பாடியார் சொல்கிறார். தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்கிறார் என்று நாம் வைத்துக் கொள்வோம். உதாரணமாக தூத்துக்குடி தொகுதியில் அவர் பேசிய பேச்சை கேட்டால் அங்கே சிட்டிங் எம்எல்ஏ வந்து திமுகவுடைய அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அவர் தான் வந்து சிட்டிங் எம்எல்ஏ. மிகச்சிறந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி அந்த தொகுதியை வந்து வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியா இருக்கு. அந்த இதுல கூட்டத்தை பார்த்து என்ன சொல்றார் எடப்பாடியார், அதிமுக வெற்றி பெற்று விட்டது என்று சொல்கிறார். அதுபோல பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தொகுதியில வந்திருக்கார். திருச்செந்தூர் தொகுதி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் நம்முடைய சர்வேல, அது வந்து கொஞ்சம் டஃபா தான் இருக்கும்னு. அங்கேயே இதே போல பிரச்சாரம். அதை விட வேடிக்கை என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் நிச்சயமாக பாஜக அணியை புறக்கணிப்பார்கள், இது எல்லாத்துக்கும் தெரியும். தலித் இஸ்லாமிய கிறிஸ்துவை பொறுத்தவரையில பிஜேபி எங்க இருக்கு அங்க வாக்கு செலுத்த மாட்டாங்க. அவன் பாளையங்கோட்டை திருநெல்வேலி நேற்று வந்து பாளையங்கோட்டையிலையும் என்ன சொல்கிறார் அண்ணன் எடப்பாடியார், பாளையங்கோட்டை வெற்றி பெற்று விட்டது, அதிமுக ஏற்பாடு வெற்றி பெற்று விட்டாங்கிறார். பாளையங்கோட்டையுடைய தொகுதி வந்து இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் மெஜாரிட்டியா உள்ள தொகுதி, அது எப்படி அதிமுக வெற்றி பெற்று விட்டதுன்னு சொல்றாங்க இல்லை, அது உற்சாகப்படுத்த சொல்வதாக நாம் கருதி கொள்வோம். அதோட முடிவை வந்து மக்கள் மத்தியிலே விட்டு விடுவோம். இப்போ நம்ம டாபிக் என்னன்னா, கொளத்தூர் தொகுதிக்கு என்ன திட்டங்கள் வந்தது, எடப்பாடியார் தொகுதிக்கு என்ன திட்டம் வந்தது, அதை நம்ம வந்து சர்வேல பார்த்துருவோமே. கொளத்தூர் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய தொகுதி, அதுல இந்த கடந்த 4 ஆண்டுகள்ல மேற்கொள்ளப்பட்ட பணிகளை பார்க்கும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரமிப்பு வந்தது. இதை வந்து நம்ம சொல்வதால திமுக சொம்பு 200 ரூபா அல்ல, நமக்கு திமுக சம்மந்தம் கிடையாது. எங்களுக்கு அது வந்து நல்ல ஒரு முதலமைச்சராக இருக்கிறார், நல்ல ஒரு கூட்டணியா இருக்குன்னு அடிப்படையில் தான் உண்மையை சொல்றோம். இதே திமுகவுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களோ திமுக அரசோ தவறு செய்யும் பட்சத்தில் கண்டிப்பா நான் சுட்டி காட்ட போறது திமுக சொம்பு இருக்கிறது, உண்மையத்தானே சொல்கிறோம். 2021ல இருந்து 2025 வரைக்கும் கொளத்தூர் தொகுதியில, சென்னை வடக்கில் இருக்கிற கொளத்தூர் தொகுதியில நிறைவேற்றப்பட்ட முக்கிய திட்டங்களை பார்த்தீங்கன்னா, கல்வி திறன் மேம்பாட்டு திட்டம்னு ஒரு ஸ்கெட்யூல் பண்ணியிருக்காரு. சுகாதார நல சேவைகள் அப்படிங்கிற ஒரு டாபிக் நிறைய, சிவில் உட்கட்டமைப்பு, அதாவது கவர்மெண்ட் பில்டிங்ஸு, இந்த மாதிரி ஸ்கூல் பில்டிங்ஸ் என்னெல்லாம் கட்டினாங்க, பள்ளி மற்றும் கல்வி வள கட்டமைப்புகள் ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, உடற்பயிற்சி மற்றும் சமூக வசதிக்கான கட்டிடங்களை என்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன லைப்ரரிஸ் பண்ணியிருக்காங்க, அந்த திட்டங்களை என்ன உண்டாக்கியிருக்காங்க, Police complex, integrated police complex எத்தனை பண்ணியிருக்காங்க, போக்குவரத்து மற்றும் பேருந்து வசதிகளை என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஸ்கெட்யூல் பண்ணியிருக்காங்க. 4 வருஷத்துல ஸ்பெஷல் ஐஏஎஸ் போட்டு இந்த கொளத்தூர் தொகுதி மக்களுக்காக அவ்வளோ பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே கொளத்தூர் தொகுதி வாக்காளர் வந்து அங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து உண்மையிலேயே கொடுத்து வைத்தது போல தெரியுது, அவ்வளோ திட்டங்கள். முதல்வர் படிப்பகம் 2024 பார்த்தீங்கன்னா 2.75 கோடி, சற்றொப்ப 2 கோடி 85 லட்சம். அதில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பயன்படக்கூடிய 3 மாடி கட்டிடம், லைப்ரரி கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஃப்டேரியா வசதியோட வந்து state of the art building அது. அதில் முதல்வர் படிப்பகம்னு போட்டிருக்காங்க. Library, free library, 4 புதிய ஸ்டடி சென்டர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அமிஞ்சிக்கரை, பெரம்பூர், புளியந்தோப்பு, அயனாவரம், இந்த 4 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸ்டடி சென்டரை உருவாக்கி மாடல் வகுப்பு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. சுகாதார விஷயத்துல பார்த்தீங்கன்னா வருமுன் காப்போம், கலைஞர் வருமுன் காப்போம் திட்டம் அதில் 2020 தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட 2 கோடி 87 லட்சம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிவாரண உதவி வழங்கியிருக்காங்க. 2000 மக்கள், அந்த தொகுதியை சேர்ந்த 2000 மக்கள் பயன்பெற்றிருக்காங்க. 2023-24 பார்த்தீங்கன்னா அர்பன் ஹெல்த் வெல்னஸ் சென்டர் வந்து 27 லட்சம் ரூபாய்க்கு தொடங்கியிருக்காங்க. சிவில் உள்கட்டமைப்பு அதில் என்னன்னா Ganesh Nagar substation, Periyar Nagar special hospital, Venus Nagar sewage pumping station, CMDA model, இதெல்லாம் வந்து 4 ஆண்டுகளில் கொளத்தூர் தொகுதிக்கு வந்து பல பல கோடி ரூபாய். இப்போ பெரியார் நகர் ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல் வந்து கிட்டத்தட்ட 110 கோடி ரூபாய் பண்ணியிருக்காங்க. அந்த கணேஷ் நகர் சப்ஸ்டேஷனை பொறுத்தவரையில் 110 கோடி ரூபாய், வீனஸ் நகர் சீவேஜ் பம்பிங் வந்து 19 கோடி ரூபாய், சிஎம்டிஏ மாடல் மல்டி ஸ்டோரி மார்க்கெட்டை பொறுத்தவரையில 23 கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க. இப்படி நிறைய சிவில் உள்கட்டமைப்புகள் வந்து கொளத்தூர் தொகுதிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த 4 வருஷத்துல பண்ணியிருக்காரு. பள்ளி மற்றும் கல்வி கட்டமைப்புல என்னன்னா சென்னை ஹை ஸ்கூல் புதிய மேற்படிப்பு கிட்டத்தட்ட 8.75 கோடியில 8 கோடியே 45 லட்சம் ரூபாய்க்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்கூலை வந்து மேம்படுத்திருக்காரு அவருடைய தொகுதியில் உள்ள ஸ்கூல்ஸை. அந்த பிளே கிரவுண்ட் 1.25 கோடிக்கு பிளே கிரவுண்ட் வீனஸ் நகர்ல, அதுபோல சென்னை கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா 9.75 கோடிக்கு வந்து நிறைய ஃபவுண்டேஷன்ஸ் லேட் பண்ணியிருக்கிறாங்க. இது போன்ற விஷயங்கள். உடற்பயிற்சி மக்களுடைய தேவைக்கான காலையில மாலையில உடற்பயிற்சி செய்து பண்ணதுக்காக பல்லவன் சாலையில வந்து ஓப்பன் ஜிம் பண்ணியிருக்காங்க 46 லட்சம் ரூபாய்க்கு. லைப்ரரி பில்டிங் ஃபார் உமன்ஸ் ஜிம், பெண்களுக்கான ஸ்பெஷல், பெண்கள் மட்டுமே செல்லக்கூடிய விமன்ஸ் ஜிம் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி நிறைய திட்டங்கள் 38 லட்சம் 40 லட்சம் ரூபாய் திட்டங்கள். இன்டகிரேட்டட் போலீஸ் காம்ப்ளெக்ஸ் குளத்தூர்ல 16 கோடி செலவுல வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா camera, youth club, rehabilitation centre, இது போன்ற கஞ்சா போதைக்கு அடிமையாகிறவங்களுக்கு வந்து மறுவாழ்வு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. 54 கோடி ரூபாய்க்கு இந்த திட்டம் வந்து செயல்பாட்டில் இப்போ இருக்கிறது. அது 2025லயும் அதை ரினோவேஷன் பண்ணி கண்டினியூ பண்ணுறாங்க. Deputy commissioner office, DC office வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் சென்ட்ரல் பஸ் டெர்மினஸ் அந்த ஏசி பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட 17 கோடி ரூபாய்க்கு அவங்க பண்ணியிருக்காங்க. போக்குவரத்து பேருந்து வசதி இப்படி பார்த்தீங்கன்னா கல்வியில், மருத்துவத்தில், சுகாதாரத்தில், மின் உட்கட்ட கட்டமைப்பில், கழிவுநீர் நீக்கத்தில், சந்தை கட்டமைப்பு, விளையாட்டு வசதின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் போட்டு ரொம்ப ஸ்டேட் ஆஃப் the art தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கொளத்தூர் தொகுதியை வைத்திருக்கார்கள். கொளத்தூர் தொகுதி மக்களும் உள்ளே சென்று பார்க்கும்போது மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் எங்கள் தொகுதியில் இருக்க வேண்டும், அவர் இருந்தால் தான் வந்து எங்களுக்கு வந்து VVIP தொகுதியாக இருக்கும் நிறைய தொகுதிகள் அப்படிங்கிற பெரும்பான்மையாக என்ன செய்றாங்க, விரும்ப தானே செய்வாங்க. இது கொளத்தூர் தொகுதியுடைய நிலை.
எடப்பாடி தொகுதி, அந்த எடப்பாடியார் தொகுதியில் பார்த்தீங்கன்னா அவரும் லேசு இல்லைங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த தொகுதிக்குள்ள சர்வே நம்பர்ல போய் நம்ம எடுத்து நம்ம நண்பர் மூலமாக எடுக்கும்போது எடுத்த பிறகு என்னென்ன பண்ணியிருக்காங்க தரவுல பார்க்கும்போது மிக சிறப்பாக செஞ்சிருக்காரு. அந்த எடப்பாடியார் 4 ஆண்டு காலம் 2017லேருந்து 2021 வரை முதலமைச்சராக இருந்த காலத்துல அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா, ஈரம் கருதி நிலத்தடி நீரை உயர்த்தும் முயற்சி. அங்கே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் லெவல் ரொம்ப கீழே இருந்திருக்கு. அதுக்கு நிறைய முயற்சி பண்ணி அந்த ரிவர்லேருந்து ஆற்றுப்படுகையிலேருந்து என்ன பண்ணியிருக்காரு, திட்டம் கொண்டு வந்து கிட்டத்தட்ட 565 கோடி ரூபாய்க்கு வந்து திட்டம் ஒதுக்க பண்ணி வச்சிருக்காரு. நிறைய வேலைகள் கிரவுண்ட் வாட்டர் ரீஹபிலிட்டேஷன் பண்ணியிருக்காங்க. குடிமராமத்து திட்டம் 2017 எடப்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய சிறிய ஏரிகள் அந்த சீரமைக்கப்பட்டு அது உயர்த்தப்பட்டு குடிமராமத்து வேலையில அது பண்ணியிருக்காப்புல. அங்கே இருக்கக்கூடிய அந்த சேரி ஏரியாக்கள், குடிசை பகுதிகள்லாம் வந்து மாற்று இடம் கொடுத்துருக்காரு. இது ஒரு சிறப்பான திட்டம் தான். சாலை மற்றும் அடுக்கு அமைப்பு மேம்பாடுன்னு சொல்லி MDR 1127, MDR 1128, அது போல MDR 1129. அதான் இதெல்லாம் சாலையினுடைய பேர். MDRனா மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோட்ஸ். அதாவது இப்போ கீழே வழிச்சாலை, புறவழிச்சாலைகள் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து விரிவுபடுத்திருக்காரு. கமலாபுரம் டு எடப்பாடி, எடப்பாடி மூலாபதை பணிக்கனூர், அதாவது எடப்பாடி டு பணிக்கனூர், இது போன்ற அது 14 கிலோமீட்டரு. கமலாபுரத்திலிருந்து எடப்பாடி வரைக்கும் 18 கிலோமீட்டரு. அப்புறம் வந்து MDR 1129 அது ஒரு 3 கிலோமீட்டர் சாலை. இதெல்லாம் வந்து புதுசாக ரிங் ரோடு போட்டது வந்து அந்த எடப்பாடி அவர் தொகுதிக்காக போட்டிருக்காரு. அப்புறம் சுகாதாரம் மற்றும் கல்வி கட்டங்களை பார்த்தீங்கன்னா கொனேரிப்பட்டி அதில் வந்து ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர் வந்து உருவாக்கியிருக்கிறாரு. Periyar University Constituent Arts and Science College அது 2016 முதல் செயல்பட்டது. அதில் வந்து உருவாக்கப்பட்டு இப்போ 1200க்கு மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் அதில் படிக்கிறாங்க. இதெல்லாம் எடப்பாடியாருடைய சாதனைகள். இதில் வந்து நீர் மேலாண்மை, சாலைகள், கல்வி வசதி, சுகாதாரம் இந்த நான்கை டார்கெட் பண்ணி அவர் வந்து வேலை செய்திருக்கார். இப்போ நம்ம பார்த்தது VVIP தொகுதியாக இருக்கக்கூடிய கொளத்தூர் தொகுதி, VVIP தொகுதியாக இருக்க எடப்பாடி தொகுதி. இரண்டு தொகுதிகளிலும் மீண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூர் தொகுதியிலும், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் எடப்பாடி தொகுதியில் நிற்கும் பட்சத்தில் நிச்சயமாக ரெண்டு பேருமே பெரும் மெஜாரிட்டியான வாக்குகளை வந்து வெற்றி பெறுவார் என்றே தெரிகிறது. ரெண்டு பேருமே ஏற்கனவே நான் சொன்னது போல ஹாட்ரிக் வெற்றி பெற்ற தொகுதி அது. பார்க்கலாம். ஆனாலும் இந்த கூட்டணி கணக்கை பார்க்கும்போது 2021 தேர்தலில் கிட்டத்தட்ட 159 சீட் எடுத்த இந்தியா பிளாக், அதாவது திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அது 159 சீட் எடுத்தது. கிட்டத்தட்ட 45.38% வாக்குகள். அதே நேரத்தில் என்டிஏ கூட்டணி 75 சீட்டை எடுத்தாங்க, 39.71. என்டிஏ கூட்டணி நிறைய சலசலப்பு, நான் உள்ளே இருக்கேன், நான் வெளியே போயிடலாம், ஓபிஎஸ் வெளியே இருக்காரு, இப்படி நிறைய பிரச்சனைகள். ஆனால் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. அங்கே ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்கு, கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த நிலையில ஒட்டுமொத்தமா நம்ம பார்க்கும்போது அலைன்ஸ்ல வந்து யார் பக்கம் வந்து அதிகமான ஒரு ஃபேவர் இருக்குன்னா திமுக கூட்டணிக்கு தான் அதிகமான ஃபேவர் இருக்கு. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக மட்டுமே எடுத்த வாக்கு, திமுக கூட்டணி இல்லாம திமுக மட்டும் எடுத்த வாக்கு சற்றப்ப 37.70. அதே மாதிரி அதிமுக எடுத்த வாக்குகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே தான் அது இருக்கு. கிட்டத்தட்ட அது அந்த 33.29, அதாவது 4% வாக்குகளை வந்து பின்தங்கி தான் அதிமுக இருக்கிறது. ஆக இந்த நிலையில 2024 சட்டமன்ற தேர்தல் வந்து இந்த லெவல் தான் நம்ம அமைய போகிறது. கொளத்தூர் தொகுதி VVIP தொகுதி, முதலமைச்சருடைய மு.க. ஸ்டாலின் திட்டங்கள் இந்த அளவுக்கு இருக்கிறது. அதன் எடப்பாடியாருடைய தொகுதியிலும் அவர் முதலமைச்சர் இருந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு திட்டங்களை செயல்படுத்திருக்கிறார். பார்க்கலாம், 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு இரு பெரும் ஜான் பாவாங்களும் எத்தனை ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெறுகிறார் என்பதை பார்ப்போம். நிச்சயமா அந்த தொகுதிக்கு நாம் களப்பணியில சென்று அந்த மக்களுடைய சொன்ன விவரங்களையும் நாம் வேறு ஒரு காணொலியில, ஸ்பெஷல் காணொலியில கண்டிப்பா நம்ம வெளியிடுவோம். அதுவரை பொறுத்திருங்கள். இவ்வளவு நேரம் அமைதியாக பார்த்த நேயர்களுக்கு மிக்க நன்றி. இது போன்ற காணொலிகளை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. இணைந்திருப்போம். நன்றி.